உனக்கும் முதுமை வரும், உனக்கும் நோய் வரும், உனக்கும் மரணம் வரும், மரணம் வரும். பிறகு உனக்கும் பிரிவு வரும். பிறந்ததிலே இருந்து இறக்கிற வரையில் தொடர்ந்து என்னோடு சேர்ந்து நடக்கக்கூடிய உறவு என்று ஒரு உறவை உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு உறவு. ஒவ்வொரு கட்டத்திலும் பிரிவு வரத்தான் செய்யும். இப்படி சொல்லிவிட்டு ஐந்தாவதாக புத்தன் சொல்கிறான், உன் செயலே உன் விளைவு. உன் செயல்தான் உனக்கான விளைவை உருவாக்குகிறது என்பதை யோசி. அதைத்தான் கணியன் பூங்குன்றன் சொல்கிறான், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதற்கு பிறகு பாருங்கள், நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. நீ நன்மையை அதிகமாக செய்தால் அதற்கேற்ற இன்பம் அதிகமாகும். நீ தீமையை அதிகமாக செய்தால் அதற்கேற்ற துன்பம் அதிகமாக உன்னை பற்றும்.